கரும வீரர் காமராஜர் இருந்த இடத்துல, ஓமந்தூரார் இருந்த இடத்துல, பக்தவச்சலம் இருந்த இடத்துல, புரட்சித் தலைவர் என்று வர்ணிக்கப்பட்ட எம்ஜிஆர் இருந்த இடத்துல, ஜெயலலிதா இருந்த இடத்துல, ஒரு முதலமைச்சர் வரிசையில் திருதுப்புன்னு கொண்டு போய் ஒரு சினிமா நடிகரை உட்கார வச்சுருவாங்களா? நான் போகிறேன் பனையூர் பங்களாவுக்கு போய், நீங்கள் எனக்கு அரசியல் எல்லாமே தெரியுது, நீங்கள் அரசியலுக்கு வர்றீங்க, உங்கள் இடத்துக்கு நான் வர்றேன், நாளைக்கு நான் தான் விஜய், நான் அடுத்த படத்தில் நான் விஜய் ஆயிடுவேன்னு சொன்னால் என்னைய பார்த்து நீங்கள் கிறுக்கு பையன் நினைப்பீங்களா, விவரமானால் நினைப்பீங்களா? அடுத்த விஜய் நான் தான், அடுத்த விஜயாக மாறுகிறாரா rajakambeeran டைட்டில் போட்டால் என்ன ஆகும்? சிரிச்சிருவாங்களா இல்லையா? ஏண்டா விஜய் எப்படி டான்ஸ் ஆடுவார், எப்படி பாட்டு பாடுவார், எவ்வளோ படங்கள் நடிச்சிருக்காரு, எத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அவர் மாதிரி நீ எப்படி வர முடியும் கேட்பாங்களா? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
கண்டிப்பா.
அடுத்த விஜய் rajakambeeran சொன்னால் அது காமெடியா காமெடி இல்லையா, கேலியா இல்லையா? அது மாதிரி தானே இது. ஒரு எமர்ஜென்சி காலத்தில் இருந்து 50 ஆண்டு காலம் அரசியல் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலினை நீ திடுதுப்புன்னு கட்சி ஆரம்பிச்சு நான் தான் அடுத்து சிஎம் ஆக போறேன்னா இது காமெடி இல்லையா? அப்ப இதுவும் காமெடி தானே.